I'm Karthikeyan Samiappan, Chairman, Young Indians Karur. Young Indians Karur, JCI Karur Diamond, Nammalvar Foundation மற்றும் கரூர் இயற்கை வேளாண் விவசாயிகள் சங்கம், நாங்கள் இது எல்லாருமே சேர்ந்து கரூர்ல வந்து ஒரு இயற்கை வேளாண் திருவிழா நடத்துகிறோம். It's a total organic food festival மாதிரி. 21st of July Coimbatore road Kongu மண்டபத்தில் நடக்குது. ஆல்மோஸ்ட் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா ஃபார்மர்ஸும் கலந்துக்கிறாங்க. எல்லா இயற்கை விவசாயிகளும் இந்த இதுக்கு வராங்க. So இதோட அல்டிமேட் மோட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ்க்கு அக்ரிகல்ச்சரோட இம்பார்ட்டன்ஸை கொண்டு போய் சேர்த்தலாம். பிளஸ் சிறுதானியத்தை பத்தி நிறைய வந்து ஒரு விழிப்புணர்வு கொடுக்க முடியும். வேளாண் திருவிழா வந்து கம்ப்ளீட்லி அனுமதி இலவசம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் விஷ்ணு மனோகரன். நான் கரூர்ல இயற்கை விவசாயம், தேனீ வளர்ப்பு செஞ்சுட்டு வரேன். இயற்கை வேளாண் திருவிழா 2024 அன்று ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுங்க. 1500 வகையான நெல்மணிகள் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளது. நீங்க பார்த்திருக்கவே மாட்டீங்க இதுக்கு முன்னாடி. 300க்கும் மேற்பட்ட பழ வகைகள், காய்கறி விதைகள் சேல்ஸ்க்கு இருக்க போகுது. 15க்கும் மேற்பட்ட அறிஞர்கள், விஞ்ஞானிகள் வந்து உரையாற்ற போறாங்க. நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நோ ஆயில் நோ பாயில்ங்கிற மெத்தட்ல குக் பண்ணவும் மாட்டாங்க, அதே மாதிரி ஆயிலும் ஆட் பண்ண மாட்டாங்க. சுவையான அதே டைம் ஹெல்த்தியான உணவை நம்ம தயாரிக்க போறோங்கிறதையும் நீங்க பார்க்க போறீங்க. அந்த உணவை வந்து நீங்க சுவைச்சும் பார்க்க போறீங்க. 6 வகையான நாட்டு மாடுகள் பார்வைக்கு வைக்கப்பட உள்ளது. 5க்கும் மேற்பட்ட தேனீ வகைகளை இங்க காட்சிக்கு வைக்க போறோம். எல்லாமே உயிரோட நீங்க பார்க்க போறீங்க. இது எல்லாத்தையும் காட்சிக்கு உயிரோட வைக்க போறோம். இன்னும் சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, நீங்க உள்ள வந்தீங்கன்னா காளான் எப்படி வளர்க்கறது, வீட்லயே எப்படி வளர்க்கலாங்கிற சுவாரஸ்யமான விஷயமும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். விழாவுக்கு வர்றவங்க எல்லாத்துக்குமே வந்து இலவசமா மரக்கன்றுகள் வழங்கப்படும்.
சண்டே கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஃபேமிலியோட எல்லாரும் வந்து வாங்க, விவசாயிகளை போற்றுவோம்.